அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 15/4/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 2ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை, குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலோ, ஏதோ ஒன்று எதிர்மறையாக நமக்கு நடந்திருக்கு, யாரோ எதிர்மறையாக ஏதோ செய்திருக்காங்க அப்படின்லாம் உங்களுக்கு யோசனை தோணுதா? இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிறந்த தேதியும் உங்களுடைய பெயர் பிறந்த தேதி மட்டும் சொன்னால் போதும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் சொல்லப்படும். கண்டிப்பாக அந்த உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றத்திற்கு உகந்த நாளாக அமைகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் உறுதி காரணமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் காணப்படும். பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் இன்றைய நாளை இனிமையாக கழிப்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வளர்ச்சி காணப்படும். சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வருத்தத்துடனும் மன உளைச்சலுடனும் காணப்படுவீர்கள். உங்களுடைய திறமைகளை சிறந்த முறையில் பயன்படுத்தினால் முன்னேற்றம் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக இருக்கும். திறமைக்காக பணியாற்ற நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு துணையிடத்தில் கருத்துக்களை பரிமாறுவதற்கு உகந்த நாள் அல்ல. எனவே தொடர்புகளில் அதிக கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகம் மூலமாக நீங்கள் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புள்ளது. என்றாலும் இன்று நீங்கள் அதிகமாக சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படுகிறது. அதிகமாக நீரை பருகுவது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இழப்புகள் ஏற்படாத வகையில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களுடைய சில பணிகள் முடிக்கப்படாமல் இருக்கலாம். பணிகளை குறித்த நேரத்திற்குள் திறமையோடு முடிப்பதற்கு திட்டமிடல் அவசியம்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு சிறிது வன்மையாக நடந்து கொள்வீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய நடத்தையை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகளை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு உப்புசம் காரணமாக அவதிப்பட நேரிடலாம். இன்று காரமான மற்றும் எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் மும்முரமாக இருப்பீர்கள். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இன்றைய நாளை முக்கிய முடிவுகள் எடுக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படும். இதன் மூலமாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக, துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக இன்று சிறப்பாக செயல்பட முடியும். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்படலாம். எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் விளைவுகள் சாதகமானதாக அமைய நீங்கள் சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். முக்கியமான முடிவுகளை வேறு ஒரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக காணப்படும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எச்சரிக்கையும் சிறந்த திட்டமிடலும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அமைதியாக இருக்க வேண்டும். துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பணத்தை சாதுரியமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். என்றாலும் கண்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில ஏமாற்றங்கள் காணப்படலாம். அது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். மற்றவர்கள் தரக்கூடிய வாக்குறுதிகளை சார்ந்து இருக்க வேண்டாம். விருப்பங்கள் நிறைவேற்ற நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இது உறவின் அமைதியின்மையை காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு காணப்பட்டாலும் அதிகரிக்கக்கூடிய செலவுகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் உழைப்பின் காரணமாக கால்வலி ஏற்படலாம். உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக நற்பலன்களை அடைய முடியும். இன்று பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. எனவே உங்களது பணிகளை கவனமாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மோதல் காணப்படலாம். இருவரும் கவனமாக உரையாட வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவினங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பரபரப்பான பணிகள் காரணமாக தலைவலி அல்லது கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்கள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணப்படும். சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பூர்வீக சொத்துக்கள் மூலமாக பண வரவு காணப்படும். சேமிப்பை உயர்த்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தடைகளையும் கஷ்டங்களையும் சமாளிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் முயற்சி எடுத்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான வெற்றியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கு காரணமாக உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். துணையின் உணர்வுகளை கருத்தில் கொண்டு மதிப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு குறைந்து காணப்படுகிறது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற எண்ணங்கள் காரணமாக குழப்பம் மட்டுமின்றி தலைவலியும் ஏற்பட வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை மேற்கொள்வதில் தடைகள் காணப்படலாம். ஒரு முடிவை செயலாக்குவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து எடுக்க வேண்டியது நல்லது. தகவல் பரிமாற்றத்தில் குறைபாடு காணப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் சூடான விவாதங்கள் அல்லது அகந்தை உணர்வுகள் தலை தூக்கும். அத்தகைய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்காமல் இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாதகமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகளால் கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக பாதுகாப்பற்ற உணர்வு ஏற்படலாம். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். பணிகளை திறமையாக ஆற்ற நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குறைவான புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இருவரும் மனம் திறந்து பேசிக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படலாம். அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக அமையப்போகிறது. இன்று மனதில் நேர்மறை எண்ணம் காணப்படலாம். இன்று இதன் மூலமாக அதிகமான நன்மைகளை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் மும்முரமாக காணப்படும். என்றாலும் நீங்கள் உங்களுக்கு கொடுத்த பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் அமைதியும் மகிழ்ச்சியும் காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களுடைய உறவில் இன்று துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. பூர்வீக சொத்து வகையில் எதிர்பாராத பணவரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இன்றைய நாளை சிறப்பானதாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.